ஸ்ரீ குரவே நமஹ. இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த தீபத் திருநாள், இந்த தீபத் திருநாளில் முதலாம் திருமுறையில் இந்த திருஞான சம்பந்த பெருமான் போற்றி அருளி செய்த அந்த திரு அண்ணாமலை பதிகத்தில் ஒரே ஒரு பாடலை, இந்த பாடலை பாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு இந்த சுவாமி இன்னைக்கு கொடுத்துருக்கார். ஸ்ரீ குரவே நமஹ. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவே திருள் மழலை முழுவதிரும் திருவண்ணாமலை திருவண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஸ்ரீ குருவே நமஹ. இந்த பாடலினுடைய விளக்கம், அதாவது இந்த உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன், அதாவது அந்த சுவாமி அம்பிகைக்கு இடப்பாகம் கொடுத்த அந்த அரண், இந்த பராபரம், அந்த பரம்பொருளாகின்ற அந்த சிவபெருமான், அந்த சிவபெருமானை நினைத்து இந்த அண்ணாமலையை நினைத்து தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமை. அது அந்த அண்ணாமலையை நினைத்து அந்த கை தொழும்போது நம்முடைய எத்தனை வினை இருந்தாலும், எத்தனை வினைகள் இருந்தாலும் அது வழுவா வண்ணம் அருமே அப்படின்றத திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். ஸ்ரீ குரவே நமஹ.